அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்ங்க. Jega Milk Kongu Farms எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் வல்ல கொடிங்கியம் வல்லக்குண்டாபுரம், வல்லக்குண்டாவுக்கு தெற்கே பாலாதுறைங்கிற கிராமத்தில் இருக்குதுங்க. வாங்க இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா லிவர் டானிக் மற்றும் அதனுடைய பயன்கள் அதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தானுங்க லிவர் டானிக். இந்த லிவர் டானிக் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மாடுகள் கொஞ்சம் மேவு நச்சு மேவு எடுக்குது, நல்ல முறைக்கு மேயாமல் இருக்குது, அல்லை எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிற மாட்டுகளுக்குங்க ஒரு லிட்டர் வாங்கிக்கிங்க. ஒரு லிட்டர் வாங்கி டெய்லி ஐம்பது மில்லி வீதம் இருபது நாளைக்கு கொடுங்க. இருபத்தஞ்சு நூறு கரெக்டாக ஒரு லிட்டர் கரெக்டாக இருக்குங்க. கொடுத்தீங்கன்னா மாடுகள் நல்ல முறைக்கு மேவு எடுத்துக்குங்க, நல்ல முறைக்கு மேயி மாடும் நல்லா இருக்குங்க. அப்புறம்ங்க இது தவிட்டில் கலக்கி விட்றேன், இல்லை நான் இரநூறு இரநூறு மில்லி டெய்லி கொடுக்குறேன், நான் அரை லிட்டர் வாங்கி ரெண்டு நாள் ஊற்றுவேன் அப்படிங்கிறதெல்லாம் தவறான அணுகுமுறைங்க. நம்ம எப்படி பண்ணணும், முறையாக பண்ணணும்னா தானே மாட்டுக்கு தேவையான சத்து சேருங்க. கரெக்டாக ஐம்பது ஐம்பது மில்லி என்னுடைய கருத்து காலையில் வெறும் வயிற்றுல கொடுங்க. வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய மருந்து அப்படியே மாட்டுக்கு போய் சேருங்க. மற்றபடி தவிட்டில் கலக்கி விட்ற அப்படி இப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாததுங்க. கொடுத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. மேலும் அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா கன்று போட்டு நஞ்செடுத்த மாடுகள் கண்டிப்பாக அது கொஞ்சம் டல்லாக தான் இருக்குங்க. தேவையான மேவு நல்ல முறைக்கு எடுக்காது, பால் கம்மியாக இருக்குது, எல்லா பிரச்சனையும் இருக்கும். ஒரு மாதம் ஆகுங்க. நீங்கள் கன்று எடுத்தீங்கன்னா, இது சாரி நஞ்சு எடுத்தீங்கன்னா அந்த மாடு பால் திறப்பறதுக்கு ஒரு மாதம் ஆகுங்க. அதுக்குள்ளே நீங்கள் முயற்சி பண்ணி பாலை திறப்போன்னு முயற்சி பண்ணிங்கன்னா மாடு கால்சியம் சத்து பற்றாக்குறையாகலாம் அல்லது அஜீரணமாகலாம், பல தொந்தரவுகள் நடக்கலாம். அதனால லிவர் டானிக் இப்படி வாங்கி பயன்படுத்திக்கலாமுங்க. என்னுடைய கருத்து ஐம்பது ஐம்பது மில்லி கொடுத்தீங்கன்னா போதுமானதுங்க. இது கொடுத்ததுக்கப்புறம் மாட்டில் ஒரு நல்ல சேஞ்சு தெரியுமுங்க. வாங்க லிவர் டானிக் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. இது ப்ரௌன் கலரில் இருக்குங்க. டெய்லி ஐம்பது ஐம்பது மில்லி வெறும் வயிற்றுல கொடுத்தா போதுங்க. தவிட்டில் கலக்கி விட்றது அது இதெல்லாம் ஆகாதுங்க. பாருங்க ப்ரௌன் கலரில் இருக்குது, தெரியுதுங்களா? டெய்லி ஐம்பது ஐம்பது மில்லி கொடுத்தா போதுங்க. கொடுத்து பயன்பெறுங்க. தெரியாத நபர்கள் தெரிஞ்சுக்குங்க. ஒரு லிட்டர் வாங்கி கொடுத்தா போதுங்க, அளவுக்கு அதிகமாகவும் தேவையில்லைங்க. மற்றும் ஒரு பயனுள்ள தகவலோடு அடுத்த வீடியோவில் சந்த அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.